நம்பிக்கை நன்மையை தரும். ஒரு நாட்டை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய அரசன் படையெடுத்து வந்தானாம். இந்த நாட்டினுடைய ராஜா உட்பட அனைவருமே கலங்கி போனார்கள். நேரடியாக போரிட்டால் கண்டிப்பாக தோல்வி நிச்சயம் என்று போர் வீரர்களிடமிருந்து மன்னர் வரைக்கும் எல்லாருமே இதை பற்றி ஒரு கருத்தில் தான் இருந்தார்கள். பயம் எல்லாருக்கும் தொற்றிக் கொண்டது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே அந்த ராஜா ஒரு துறவியிடம் சென்று, என்ன செய்யலாம், எப்படி இந்த போரை எதிர்கொள்ளலாம், எப்படி வீரர்களை எல்லாம் தயார் செய்யலாம் என்று ஆலோசனை கேட்கிறார். துறவியை பார்த்துவிட்டு வந்த ராஜா எல்லா போர் வீரர்களையும் போருக்கு தயார் செய்கிறார். அது அனைத்து வீரர்களையும் ஒன்றாக இணைத்து, இதோ உங்கள் முன்பாக இப்பொழுது ஒரு நாணயத்தை சுண்டப் போகிறேன். தலை விழுந்தால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம், பூ விழுந்தால் நாம் தோல்வி அடைவோம் என்று சொல்லி அந்த நாணயத்தை சுண்டுகிறான். தலை விழுந்தது. வீரர்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு நம்பிக்கை. அதே நம்பிக்கையோடு அவர்கள் போருக்கு செல்கிறார்கள். போரிலே வெற்றியும் காண்கிறார்கள். இந்த வெற்றிக்கான காரணம் என்ன என்பதை அருகில் இருந்த அமைச்சர் அந்த அரசனிடம் கேட்டாராம். அப்பொழுது அந்த அரசன் அந்த நாணயத்தை காண்பித்தான். இரண்டு பக்கமுமே தலைதான் இருந்தது. நம்பிக்கை நன்மையை தரும். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டில் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனேயே மக்கள் எல்லோருமே அவரை சூழ்ந்து கொள்கிறார்கள், அவருடைய போதனையை கேட்பதற்கும் நலன்களை பெற்றுக்கொள்வதற்கும். அப்படித்தான் இந்த நால்வரும் ஒரு முடக்குவாதமுற்ற ஒரு மனிதனை கட்டிலே தூக்கி வருகிறார்கள். கூட்ட நெரிசல் காரணமாக வீட்டினுடைய கூரையை உடைத்து அதன் வழியாக அந்த கட்டிலோடு அந்த மனிதனை இறக்குகிறார்கள். ஆண்டவர் இயேசு முடக்குவாதமற்ற அந்த மனிதனை பார்த்து குணப்படுத்தவில்லை. மாறாக அவனை சுற்றி இருந்த அந்த நால்வருடைய நம்பிக்கையை பார்த்து மெய் சிலிர்த்து அந்த முடக்குவாதமற்ற மனிதனை குணப்படுத்துகின்றார். ஆனால் அதை பார்த்தும் கூட ஒரு சில மறைசு மறைநூல் அறிஞர்கள், இதோ இந்த பாவங்களை மன்னிப்பதற்கு இவன் யார், இவன் கடவுளை பழிக்கிறான் என்று சொல்லி அதிலும் கூட ஒரு குறையை பார்த்தார்களே தவிர, இதோ இந்த மனிதன் நம்மோடு இருந்தவன், முடக்குவாதமற்றத்தால் இவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான், இவ்வளவு காலங்களாக துன்பத்திலே இருந்தான், இதோ இப்பொழுது இவனுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது, சுகம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி சந்தோஷப்படவில்லை. அதிலும் கூட குறையை பார்க்கிறார்கள். அந்த நாளுடைய நம்பிக்கையை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். இந்த மறைநூல் அறிஞர்களிடம் இருக்கக்கூடிய குற்றங்களையும் குறைகளையும் பார்க்கக்கூடிய குறைபாடு நம்மில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். இந்த நால்வரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நான்கு விதமான காரியங்கள். ஒன்று, அந்த முடக்குவாதமுற்றவன் மீது அவர்கள் கொண்ட பரிவு. இரண்டாவது, இந்த மனிதனுக்கு எதையாவது நாங்கள் செய்ய வேண்டும் என்கிற அந்த துடிப்பு. மூன்றாவது, ஆண்டவர் இயேசுவின் மேல் முழுமையாக அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை. நான்காவது, எப்படியாவது இவனுக்கு நலனை கொடுக்க வேண்டும், ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா என்கிற அந்த புதியதொரு படைப்பாற்றல். இந்த நான்கும் தான் இன்றைய நாளில் நீங்களும் நானும் இந்த நற்செய்தியின் வழியாக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக இருக்கும். நிதர்சனமான உண்மை. ஆனால் மற்றவர்கள் கஷ்டப்படும் பொழுது எனக்கென்ன என்று கவலைப்படாமல், இதோ நான் அவர்கள் மீது பரிவு கொண்டிருக்கிறேனா, என்னுடைய கணவர், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் என்று சொல்லி எனக்கு தெரிந்தவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது நான் அவர்கள் மீது பரிவு கொண்டிருக்கிறேனா, என்னால் இவர்களுக்கு எதையாவது செய்ய முடியும் என்கிற ஆர்வமும் துடிப்பும் எனக்கு இருக்கிறதா? மூன்றாவது, இதோ எல்லாமே கடவுளால் இயலும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவர்களுக்கு ஒப்பு கொடுத்து அந்த நம்பிக்கையோடு அந்த நலன்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேனா? நான்காவது, படைப்பாற்றலோடு அதற்கான தீர்மானங்களையும் அதற்கான தீர்வுகளையும் தேடிச் செல்கிறேனா? சிந்தித்து பார்ப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொள்வோம். மற்றவர்கள் மீதும் பரிவு காட்டுவோம். படைப்பாற்றலோடு ஆண்டவரை தேடுவோம். அப்பொழுது கண்டிப்பாக அந்த நம்பிக்கை நமக்கு நன்மையை தரும். ஆண்டவர் இயேசு உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.